swayamplus தளம் வாயிலாக A I சார்ந்த இலவச ஆன்லைன் படிப்புகள் அறிமுகம் செஞ்சுருக்காங்க. சென்னை ஐஐடியில் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. சரிங்களா? மத்திய அரசுடைய கல்வி அமைச்சகத்தால் swayamplus என்ற ஆன்லைன் கல்வி தளம் தொடங்கியிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டின் அடிப்படையில் தொழில்துறை தேவைகளுக்கு ஏற்ப படிப்புகளை வழங்கி மாணவருடைய வேலை வாய்ப்புகளை மேம்படுத்துவதாக நோக்கமாக கொண்டு தான் இது வந்து செயல்பட்டு வருகிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா அறி அதாவது அறிவியல், என்ஜினியரிங், மனிதநேயம், கலை, மேலாண்மை மற்றும் பிற துறைகளில் பல படிப்புகள் வழங்கப்படுறாங்க. பெரும்பாலான படிப்புகள் இலவசம் தான். சரிங்களா? swayamplus தளம் வாயிலாக A I சார்ந்த இலவச ஆன்லைன் படிப்புக்கு இந்த கியூஆர் கோடை யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. சான்றிதழ்கள் பெறுவதற்கு மட்டுமே சிறிய அளவில் கட்டணம் வசூலிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில் தற்போது செயற்கை நுண்ணறிவு A I சார்ந்த A I for all என்ற தலைப்பில் ஆன்லைன் படிப்புகளை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சென்னை ஐஐடி தான் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. முப்பதாம் தேதி கடைசி நாள். சரிங்களா? விண்ண அந்த லிங்க் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதிலே பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி எப்படி பாடங்கள் நடத்தலாம், நாற்பது ஹவர்ஸ் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கணக்கியல் ஆகியவற்றில் செயற்கை நுண்ணறிவு படிப்புகளும், செயற்கை நுண்ணறிவு எந்திர கற்றலை பயன்படுத்தி பைத்தான் படிப்பு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ், செயற்கை நுண்ணறிவுகள் கூடிய கிரிக்கெட் பகுப்பாய்வு டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் படிப்புகள் இலவசமாக படிக்கலாம். அடுத்த மாதம் அக்டோபர் மத்தியில் இந்த ஆன்லைன் படிப்புகளை படிக்க தொடங்கும் வகையில் சென்னை ஐஐடி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.